உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி எபிசோடை பொறுத்த வரைக்கும் வீடு விற்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்தது. அதில் வந்துட்டு காவேரி இருக்கிறதுல எவ்வளோ கடுப்பாக முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க டென்ஷன் ஆகி கங்காவை ஒரு சைடு திட்டுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாட்டியை, அப்புறம் சாரதாமாவை எல்லாரையுமே வந்துட்டு ஒரு எந்த அளவுக்கு உச்சக்கட்ட கோவம் வருமோ அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகி அவங்க கத்துறாங்க. ஸோ அந்த டைம்லேயே வந்துட்டு விஜய் ரொம்ப கேர் பண்ணி ஏ ஏ ஏ ஏன் டென்ஷன் ஆகுற டென்ஷன் ஆகுற அப்படிங்கும்போது கத்தாதடி டென்ஷன் ஆகாதடி அப்படின்னு சொல்லி சாரதாமாவும் கூல் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல கவனித்த விஷயம் என்ன அப்படின்னா, கங்காவே அவங்க வாயால் சொல்கிற மாதிரியான ஒரு இது வந்துடுது. அதாவது இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில வாக்குவாதம் வரும்போது எதுக்கு நீ வீட்டை விற்கணும்னு சொல்கிற அப்படின்லாம் கேட்கும்போது பசுபதி ஏற்கனவே அந்த பிரச்சனை பண்ணி வச்சிருக்கான், அந்த வீட்டு மேலே ஒரு குறியாவே இருக்கான், இப்போ திரும்ப அவன் என்ன வேணால் பண்ணலாம், ஏன்னா இந்த சகலைங்கெல்லாம் பண்ணி வச்ச வேலை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் ஒரு குத்து குத்துற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்குமே விஜய் ஒரு மாதிரி பார்க்குறாரு. அடுத்ததாக வந்துட்டு இப்போ அந்த வீட்டை வச்சு என்ன பண்ண போகிறோம், சும்மா அது கிடக்கிறதுக்கு அனாதையாக தானே கிடக்குது, அது சும்மா கிடக்கிறதுக்கு அதை விற்றா கூட அதை வச்சு நம்ம இங்கே ஃப்ளாட் வச்சு வாங்கிக்கலாம், அப்படி இல்லைனா அந்த பணத்தை வச்சு வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படிங்கும் போதே அவங்களுக்கு வந்து அந்த மணி ஓரியன்டாக ஏதோ ஒரு இது அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது புரியுது. அந்த வீட்டோட அருமை அவங்களுக்கு தெரியல. இருந்தாலும் கங் காவேரி சைடு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அது அப்பாவோட ஞாபகமாக இருக்கிற இடம், அப்பா பார்த்து பார்த்து கட்டினது. இதெல்லாம் தாண்டி நமக்கு என்ன சென்னை என்ன சொ சொந்த ஊரா, நம்ம சென்னையை இப்போ தானே பார்க்குறோம், அது நம்ம பிறந்து வளர்ந்த ஊர், நமக்குன்னு இருக்க அடையாளம் அந்த கொடைக்கானலில் அந்த ஒரு வீடு மட்டும்தான் அப்பாவோட ஞாபகமாக இருக்குதும், அதனால் அதை போய் விற்கிறதுன்னு சொல்றியேன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ இவங்க சைடு வாதம் என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு போய் போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா, பத்து கிலோமீட்டர் பத்து மணி நேரம் ட்ராவல் பண்ணி போய் மா பார்க்க முடியுமா, இல்லை டெய்லியும் அத்தைக்கு ஃபோன் பண்ணி தான் டெய்லியும் போய் வீட்டை ஒரு எட்டு பார்த்துக்கோ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்பையும் காவேரி என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே ஹோம் ஸ்டே பற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விஜயும் பேசிக்கிட்டு தானே இருக்கோம், அப்படிங்கும்போதே நீங்கள் முடிவெடுத்து அதுக்கு நான் ஒத்துக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கங்காவோட ரியாக்ஷனும் அந்த இடத்துல தெரியுது இல்லையா. ஸோ அந்த இடத்துல கங்கா வந்து அழுத்தி அழுத்தி சொல்கிறாங்க, நீ போய் பார்த்துக்குவியா, உன்னால் முடியுமா, நீ சும்மா சும்மா அலைய முடியுமா, குழந்தைய பெற்றுக்கிட்டு நீ இங்கேருந்து தூக்கிட்டு அலைவியா, உனக்கு தேவைன்னா அங்கே போயிட்டு ரெண்டு நாள் வேணால் ரூம் போட்டு இது பண்ணிக்கோ, சும்மா போயிட்டு அங்கே போ ரெண்டு நாள் போயிட்டு வரதுக்காகலாம் அந்த வீட்டை வச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து அவங்க காவேரியவே பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும் போதுமே விஜய் வந்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ காவேரிக்கு வந்து அந்த வீட்டை விட்டு கொடுக்கவும் முடியலை, இவங்களுக்கு அந்த அக்கறையும் இல்லை. ஸோ காவேரி தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே அவங்க வாயால் சொல்கிறாங்க, இவங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ காவேரிக்கு தான் அந்த வீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிஷனை பாஸ் எடுக்க போகிறாரு அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி இன்றைக்கி கிடச்சிருச்சு. ஸோ எப்படியா இருந்தாலும் அந்த வீடு வந்துட்டு இப்போ பிரச்சனையில் இருக்குது அப்படிங்கும்போதே இப்போ வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக வந்து விஜய் தான் வாங்கி அதை காவேரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாரு அப்படின்னா, இப்போ கங்காவும் யமுனாவும் அந்த முகத்தை கொண்டு போய் எங்கே வச்சுக்குவாங்க யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இந்த சைடு போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு காவேரி டென்ஷன் ஆகி கத்துறாங்க. ஏன்னா அப்பாவோட அந்த ஒரு ஞாபக சின்னம் அப்படிங்கிறத வந்து அழிக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அதை வந்து நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து தேவையில்லாமல் கங்காவுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பாட்டிக்கிட்டேயும் சரி அப்புறம் சாரதா அம்மா கிட்டேயும் சரி அந்த கற்று கத்திடுறாங்க.
ஸோ இந்த வீட்டு விஷயம் இந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறனாலே பாஸ் வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா லேப்டாப்பில் வந்து அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இத்தனை நாள் வந்துட்டு அவர் லேப்டாப்பில் பண்ண மாதிரி காட்டின மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை. மொபைலில் தான் ஏதாவது இப்போ சர்ச் பண்ணிகிட்ருப்பாரு. ஸோ இன்றைக்கி லேப்டாப்பில் அவர் பார்த்துட்டு இருக்கும்போதே ஏதோ வீடு ஓரியன்டாக தான் ஏதோ கொடைக்கானல் வீடை பற்றி ஏதோ ஒரு டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. அடுத்ததாக இவங்க போயிட்டு தாத்தா பேசின விஷயத்தை வச்சு ஒரு எமோஷ்னலாக கொண்டு போவாங்க. பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, என் மேலே இன்னமும் கோவம் வரும், நம்ம இப்படியே பண்ணிட்டு இருக்கிறதுனால பாட்டிக்கு வந்துட்டு நம்ம அங்கே இருந்தால் தாங்க என்னை புரிஞ்சுக்குவாங்க, இப்படிலாம் எடுத்து சொல்லி க விஜய் வந்து கன்வின்ஸ் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போவாங்கன்னு பார்த்தா மொக்கையாக இன்றைக்கி ஒன்று ட்ரை பண்ணுறாங்க பாருங்க. அது அப்படியே தெரியுது விஜய்க்கு, இவ வந்துட்டு ஏதோ ஒன்று பிளான் பண்ணிட்டு வந்திருக்கா, ஸோ ஏதோ ஒன்று அங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறதோட அவரோட ரியாக்ஷன்லேயே நல்லாவே தெரியுது. அவருமே சொல்லிடுறாரு, இல்லையே நீ இப்படிலாம் பேசுகிற ஆளே கிடையாது, அந்த வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாலே நீ வரமாட்டேன்னு தானே சொல்லுவ அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேனா ஏங்க அது பழைய காவேரி, இப்போ நான் இருக்கிறது வேற காவேரி அப்படிங்கிறாங்க. இப்போ மட்டும் என்னாச்சு திடீர்னு இன்னைக்கு போயிட்டு வந்தோடனே மட்டும் இப்படிலாம் சொல்கிற அப்படிங்கும்போது அப்படியே அங்கே போகும்போது அந்த ஃப்ரெஷ்ஷான காற்று அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ஒரு பில்டப்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஒரு எனக்கு ஒரு வைப் வந்துச்சுங்க அப்படின்லாம் அவங்க சொல்லும்போது அதை ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுப்பாங்க பாருங்க, அது அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது. அப்படியே க நரம்பெல்லாம் போட்டுச்சு அங்கே ஏறி இங்கே ஏறி அந்த வைப் அப்படி வந்து நின்றுச்சுங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு வந்த வைப்பை நான் எப்படி ஃபீல் பண்ண முடியும், ரொம்ப ரொம்ப கேஷுவலாக அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா ஒரு மொக்கையாக ஒரு இது சொல்கிறாங்க பாருங்கள், இது என்னங்க குட்டியூண்டு ரூமு, நமக்கு இருக்கிறது அவ்வளோ பெரிய பங்களா, எவ்வளோ பெரிய ரூம் நம்மளோடது. ஸோ அங்கே இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஃபேனை பாருங்கள், கட கட கடன்னு சவுண்டு கேட்குது, அதில் தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னு. யார் சொன்னால் நான் நல்லா தானே தூங்குறேன், அதெல்லாம் நல்லா தான் தூக்கம் வருது அப்படிங்கிறாரு. ஸோ அடுத்ததாக இன்னொன்று ஒன்று சொல்கிறாங்க பாருங்கள், சரி அதை விடுங்க, இந்த பாத்ரூமை இது பாத்ரூம் மாதிரி அங்கே இருக்குது, தண்ணியை திறந்தா டேப்லேருந்து தண்ணி பிச்சுக்கிட்டு அடிக்குது, இங்கே பாருங்கள் என் தலை முடியெல்லாம் கொட்டி போச்சு, இங்கே குனிஞ்சு பாருங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது அவங்க வாக எடுத்து சீவி இருக்காங்க இல்லையா, அதை பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் ரோடே தெரியுது அப்படிங்கிறாரு. இல்லை பார்த்தீங்களா எப்படி இருக்குது, நான் எப்படிங்க இதெல்லாம் இது பண்ணுறது, என் முடி கொட்டிகிட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு நல்லாவே தெரியுது இவங்க வந்து எதுக்கோ ஒன்று பிளான் பண்ணுறாங்க. ஸோ அது நடிக்க வரலை விஜய்கிட்ட, அது ஒரு மாதிரி கொண்டு போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்க்குற ஆள் காவேரி கிடையவே கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியுது. திரும்பவும் சொல்கிறாரு, இங்கே பாரு நான் உன்னை எந்தெந்த இடத்துலலாம் வந்து கெஞ்சிருக்கேன், ஒரு கோவிலில் ரோட்டில் அங்கே இங்கேன்னு வச்சு வீட்டுக்கு வா காவேரி வீட்டுக்கு வா காவேரின்னு காலில் உளுந்து கூட உன்னை கேட்டிருக்கேன், அப்படிலாம் உன்னை கெஞ்சிருக்கேன், அப்போல்லாம் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் என்ன உனக்கு அந்த பங்களா மேலே ஆசை வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க எனக்கு இங்கே பிடிக்கவே இல்லை, பத்தாதுக்கு இந்த கங்காக்கா வேற நொய் நொய் நொயின்ட்டே இருக்குது, நம்ம போயிடலாங்க அங்கே அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இது எல்லாத்துக்குமே அவர் காதிலே வாங்காமல் என்னங்க நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் வேலை பார்த்துட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இதுலேயே நீ புரிஞ்சுக்கோ, எனக்கு வேலை இருக்குது, முக்கியமான வேலை இருக்குது, நீ போய் உன் வேலை ஏதாவது இருந்தால் பாரு அப்படிங்கிறாங்க. சிம்பிளாக சொல்கிறீங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத வெளியே போனேன் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறாரா. சரின்னு சொல்லிட்டு ஓகே இவங்க கிளம்பி போகும்போது திடீர்னு ஓடி வந்து க்யூட்டாக ஒரு லைட்டாக ஒரு கிஸ் ஒன்று கொடுத்துட்டு போயிடுறாங்க. கொடுத்துட்டு கொஞ்சம் யோசிங்க இதை பற்றி, நான் சொன்னதை பற்றி அப்படின்னு சொல்லும் போதுமே அப்படியே ஆள் அப்படியே மாறுறாரு. பரவாயில்லையே, இந்த முத்தத்துக்காகவே யோசிக்கலாம் போலையே அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு போகிறாங்களே. சரி, ஒரு மாதிரி அவங்களுக்கு அந்த ரொமான்டிக் அப்படிங்கிறது ரொம்ப நாள் கழிச்சு கொண்டு காட்டியிருக்காங்க, காவேரி கிஸ் பண்ணுறது அந்த மாதிரி இருந்தாலும் விஜய்க்கு கிளியர் கட்டாக புரியுது, தாத்தா தான் ஏதோ சொல்லியிருக்காரு, ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் வீட்டில் இருந்தாங்க, ஸோ அதை வச்சு தான் இவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ திரும்பவும் வந்து காவேரி பேச வராங்க. என்னங்க நான் சொன்னதை பற்றி யோசிச்சிங்களா அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னேன் அப்படிங்கிறாரு. என்னங்க அவ்வளோ நேரமாக உட்காந்து சொல்லிட்டு இருந்தேன், பாத்ரூம் மேட்ரு, நம்ம ரூமு, முடியெல்லாம் கொட்டுது, இதெல்லாம் நான் சொன்னேனேங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு ஒரு பிரச்சனையா காவேரி, நிஜமாக சொல்லு அப்படிங்கிறாரு. ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. நீ எப்படி எந்த நேரத்துக்கு எப்படி பேசுவேன்னு எனக்கு தெரியாதா, தாத்தா என்ன சொன்னார் அப்படிங்கிறாரு. எடுத்தோன்னே தாத்தாவா, தாத்தாலாம் என்கிட்ட எதுவும் சொல்லலையேங்க அப்படிங்கிறாங்க. காவேரி நீயும் தாத்தாவும் மட்டும்தான் வீட்டில் இருந்தீங்க, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நீ இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் என்கிட்ட காட்டுற. நான் ஒன்று சொல்லட்டுமா, உனக்கு நடிக்கவே தெரியல காவேரி, ஏன் இப்படி தேவையில்லாமல் எதையாவது ஒன்று பேசி என்கிட்ட சொதப்பு சொதப்புன்னு சொதப்புற அப்படிங்கிறாங்க. இல்லை சொதப்பிட்டேனா அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறார் அவர். ஏங்க ப்ளீஸுங்க புரிஞ்சுக்கோங்க, தாத்தா வந்து எவ்வளோ ஃபீல் பண்ணி சொன்னார் தெரியுமா அப்படிங்கிறாங்க. தாத்தா என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, பாட்டியும் இப்போ தானே நீங்கள் போனதுக்கப்புறம் தான் சிரிச்சிருக்காங்க, பிபியும் குறைஞ்சிருக்கு, ஸோ கொஞ்சம் ஹாப்பியாக அவங்க பேசுனாங்கல்ல உங்ககிட்ட, அதுவும் இல்லாமல் உங்களை அவங்க எவ்வளோ எப்படிலாம் கவனிச்சுக்கிட்டாங்க நான் பார்த்தேங்க, அங்கே தான் உங்ககிட்ட வந்து ஒரு சிரிப்பும் இருந்துச்சு, நீங்களும் சந்தோஷமாக இருந்தீங்க, நீங்கள் அங்கே இருந்தால் தாங்க அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. நீ எப்போவுமே இப்படி தான் இருப்பியா காவேரி, அடுத்தவங்களை பற்றியே மட்டும்தான் யோசிச்சுட்டு இருப்பியா, நீ அவங்களுக்கெல்லாம் யோசிக்கிற அப்படிங்கும்போது நான் உனக்காக யோசிக்க மாட்டேனா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வாஸ்தவம் தாங்க, வேற என்ன பண்ணுறது, பாட்டிக்கு இப்போ உடம்பு முடியல, நம்ம அங்கேயே போயிடலாம் அப்படிங்கிறாங்க. காவேரி திரும்ப திரும்ப நீ தப்பு பண்ணாத, இப்போ கூட உன்னை பாட்டி வந்துட்டு ஏற்றுக்கல, அவங்க உங்ககிட்ட கடுப்பாக தானே பேசினாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு நான் கேட்கும்போது நீ வரேன்னு சொல்லி சொன்னேன், அப்போவே என்ன சொன்னாங்க, எதுக்கு என் பேரன் கூட என்னை தனியாக இருக்க விட மாட்டியாங்கிற மாதிரி இன்னும் உன்னை வந்து பிரித்து தான் பார்க்குறாங்க காவேரி, உனக்கான மரியாதை அங்கே கிடைக்கல, அதனால் நீ திரும்பவும் தப்பு பண்ணாத, அவங்களுக்காக எல்லாத்துக்காகவும் யோசிச்சு யோசிச்சே தான் காவேரி நம்ம லைஃப்பை வந்துட்டு ஸ்மா ஸ்பாயில் பண்ணிகிட்டே இருக்க அப்படிங்கிறாரு. இதில் நம்ம லைஃப் எங்கெங்க ஸ்பாயில் ஆக போகுது, நீங்கள் அங்கே போனீங்கன்னா நானும் அங்கே வரதானே போகிறேன் அப்படிங்கிறாங்க. காவேரி வெயிட் பண்ணு, எந்த நேரத்தில் எனக்கு எது பண்ணணும்னு தெரியும், அதனால் இப்போதைக்கு அங்கே போகிற பிளானெல்லாம் வேண்டாம், தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ என்னடா நம்ம இவ்வளோ ட்ரை பண்ணியுமே விஜய் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக இந்த சைடு வந்து சாரதாமா இதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா கங்கா வந்துட்டு திரும்ப திரும்ப அதே மாதிரி கடுப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட எல்லாத்தையுமே வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே ஒரு மாதிரி கடுப்பாக காட்டிக்கிட்டே வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டு அந்த வீட்டை வந்துட்டு விற்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ திரும்ப அவங்க வைக்கிற பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒன்று அதை விற்றுட்டு வந்து இங்கே ஃப்ளாட் வாங்குங்க, இல்லைனா அந்த பணத்தை வச்சுட்டு நம்ம எதாவது பண்ணலாம் அப்படின்னா, குமரன் மாமா இப்போ என் புருஷன் என்கிட்ட இந்த டைமில் கூட என் கூட இல்லாமல் போயிட்டாருல்ல, ஸோ இங்கே வந்து அந்த பணம் இருந்துச்சுன்னா பெருசாக ஒரு டைலரிங் ஷாப் ஓப்பன் பண்ணி நாங்கள் போட்டுட்டு இங்கே உட்காந்துருக்க மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சுட்டு காவேரி ஒரு சைடு விற்கக்கூடாதுங்கிறா, அது நம்ம புருஷன் பார்த்து பார்த்து கட்டின இடம், இவ ஒரு சைடு இப்படி பண்ணிட்டு இருக்காளே என்ன பண்ணுறதுனே புரியலேங்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ விஜய் போய் பேசுகிறாரு. என்னத்தை யோசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இதில் என்ன தம்பி நான் சொல்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப ஜென்யூனாக விஜய் இன்றைக்கி நடந்துக்கிட்ட விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா ஒரு வார்த்தை கேட்பாங்க. அப்போ ஒரே வார்த்தை தான் சொல்லுவார், அத்தை இது உங்களோட வீடு, இதில் நான் என்ன சொல்ல முடிவெடுக்க முடியும், நீங்கள் தான் முடிவெடுக்கணும் அப்படின்றவாரு. ஸோ அந்த இடத்துலையுமே ஜென்யூனாக ஒரு ஒரு ரியாக்ட் பண்ணார் இல்லையா, அது ரொம்பவும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. ஸோ எல்லாத்துக்குள்ளுமே போய் மூக்கில் நுழைக்காம நான் நான் பண் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லாமல் நீங்கள் தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்தார் இல்லையா, அது ரொம்பவும் பார்க்க அழகாக இருந்தது. ஸோ இப்போ அதுக்கு அடுத்ததாக சொல்கிறாரு, நீங்கள் அதெல்லாம் எதுவும் பண் இது பண்ணிக்காதீங்க அத்தை, ஃப்ரீயாக விடுங்க, கொஞ்ச நாள் போகட்டும், அவங்க இதே பாயிண்ட் அவுட்லேயே நிற்கிறாங்களான்னு பாருங்கள், வீடை விற்றே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா அப்போ பார்த்துக்கலாம் அத்தை, இப்போ ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி சாரதாமாவையும் கன்வின்ஸ் பண்ணி வைக்கிறாரு. ஸோ அவங்க போர்ஷனில் வந்து விஜயும் காவேரியும் உட்காந்துட்டு இருக்கும்போது தாத்தா கரெக்டாக காவேரிக்கு கால் பண்ணுறாரு. எங்கள் தாத்தா தாங்க ஃபோன் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது சரி நீ பேசு தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் அட்டன் பண்ணி, ஆ தாத்தா சொல்லுங்கள் தாத்தா அப்படிங்கிறாங்க. பாட்டி எப்படி இருக்காங்க இப்போ அப்படின்னோடனே தூங்கிட்டு தாம்மா இருக்காங்க, என்னம்மா நீ விஜய் கிட்ட பேசுனியா அப்படின்னு சொல்லும்போது விஜய் எப்படி பார்க்குறாங்க, நீ பேசு பேசு அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி பேசினேன் தாத்தா, என்ன ஆனால் அவர் எந்த முடிவும் எடுக்கலை தாத்தா அப்படின்றாங்க. அம்மா கொஞ்சம் பார்த்து பேசுமா காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இப்போ திரும்பவும் விஜய் வாங்கிட்டு பேசுகிறாரு. தாத்தா அப்படிங்கிறாரு. ஆ சொல்லுப்பா விஜய், நீ கூட தான் இருக்கியா அப்படிங்கிறாரு. ஆமாம் தாத்தா நான் கூட தான் இருக்கேன், எதுக்கு தாத்தா திடீர்னு இந்த முடிவு அப்படிங்கிறாரு. நீயே பார்க்குறீலப்பா, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நீ கூட இருந்தால் தானேப்பா அவளும் சந்தோஷமா இருக்கா, வயசான காலத்தில் எங்கள் கூட இரேம்பா விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தாத்தா நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தது தானே தாத்தா அப்படிங்கிறாரு. கொஞ்சம் ப்ளீஸ்ப்பா பார்த்து முடிவெடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி இருங்க நான் முடிவெடுத்துட்டு நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி கிட்ட சொல்கிறாரு. சரி காவேரி நீ சொல்கிறீல்ல நம்ம அங்கே போகலான்ட்டு, நம்ம அங்கே போகலாம் அப்படின்னா இப்போ நான் சொல்கிறதை நீ கேளு அப்படிங்கிறாங்க. ஆ நம்ம அங்கே போகலான்னா ஓகே தாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னாலும் நீ கேட்பியா அப்படிங்கிறாரு. ஆ கண்டிப்பாங்க நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னா ஓகே எனக்கு அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம ரெண்டு பேர் மட்டும் போகலை, எல்லாருமே போகலாம் அப்படிங்கிறாங்க. எல்லாருமேனா அம்மாவை கங்காக்கா எல்லாத்தையும் சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கும்போது ஏங்க என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சரி வராதுங்க, பாட்டி ஒத்துக்க மாட்டாங்க, வேண்டாம், அம்மாவுமே ஏதாவது சொல்லும் அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி இப்போ இருக்க சுச்சுவேஷனில் என்னால் வந்துட்டு இப்போ நாங்கள் கிளம்பி போகணும் அப்படின்னா இவங்களே இங்கே தனியாக விட்டுட்டு என்னால் போக முடியாது. குமரன் பிரதர் இங்கே இல்லை இல்லை இப்போ உங்கள் அக்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் எப்படி இப்படி விட்டுட்டு நம்ம போக முடியும், இங்கே எந்த ஆம்பளையுமே வீட்டில் இல்லாமல், அதெல்லாம் சரியாக வராது காவேரி. லேடிஸை மட்டும் வீட்டில் விட்டுட்டு போயிட்டு அவங்களுக்கு இன்கேஸ் எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அப்படிலாம் விட்டுட்டு வர முடியாது அப்படிங்கிறாரு. ஸோ அந்த இடத்துல காவேரிக்கு வந்து ரொம்பவும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ பொறுப்பாக நமக்காக இருக்காரே நம்ம ஃபேமிலிக்காக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இப்படி லைட்டாக இப்படி ஹக் பண்ணிவிட்டு தோளில் சாஞ்சிக்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு காவேரி, எனக்கு இந்த பொறுப்பும் இருக்குல்ல, இதை விட்டுட்டு என்னால் அங்கே போயிட்டு என்னோட சுகம்தான் பெருசு அப்படின்ட்டு போயிடலாம் என்னால் இருக்க முடியாது. நீ சொன்னியே பாத்ரூமில் தண்ணி ஒழுங்காக வரல, ஃபேன் ஒழுங்காக ஓடலை, இதெல்லாம் ஒரு காரணமாக நீ சொல்லு, உண்மையாக நீ அதை தான் சொன்னியா அப்படின்னோடனே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியும் காவேரி உனக்கு நடிக்கவே வரல, எதுக்கு இப்படி தேவையில்லாமல் ஏதாவது ஓவர் ஆக்டிங் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிறாரு. அதெல்லாம் சரிதாங்க, இதுக்கு அம்மா ஒத்துக்கணுமே, பாட்டி ஏதாவது திரும்ப திரும்ப ஏதாவது பேசிட போகிறாங்கங்க அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஃப்ரீயாக விடு, நான் அத்தைக்கிட்ட போய் நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவரும் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ திரும்பவும் இவங்க அங்கே போகிறாங்க அப்படின்னா விஜய் வந்துட்டு இந்த ஒரு ஸ்டாண்டில் தான் இருக்க போகிறாரு. ஏன்னா இங்கேயும் யாரும் இல்லை. ஸோ இவங்களை தனியாக விட்டுட்டு போகிற ஒரு இதுலேயுமே அவர் இருக்க மாட்டார். அங்கே போகணும் அப்படின்னா திரும்பவும் எல்லாரையும் ஒன்றா சேர்க்கணும், எல்லாருமே எனக்கு தேவை அப்படின்ற ஒரு டிமாண்டை வச்சு பாட்டிக்கிட்ட சொல்லி புரிய வச்சு எல்லாரையும் கூட்டிகிட்டு போவார் அப்படிங்கிற ஒரு இதுதான் எனக்கு ஓடிட்டுருக்கு. ஸோ எப்பயுமே வந்து நம்மளோட டேரக்டர் வந்துட்டு அந்த மாதிரி தானே யோசிப்பார் இல்லையா? ஸோ அதனால நான் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம ஒன்று இது யோசிப்போம், இவங்க போயிடுவாங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னாலுமே விஜய் வந்துட்டு எப்பயுமே எல்லாரையும் சேர்த்து யோசிச்சு நமக்காக இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா அவர்கிட்ட. ஸோ அந்த மாதிரி தான் யோசிப்பார், அப்படி அந்த மாதிரி தான் கதைக்களம் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு சைடு வந்துட்டு திரும்ப திரும்ப யமுனாவை நீ டிவோர்ஸ் பண்ணிடு, உன் மொத்த சொத்தையும் நான் உனக்கு எழுதி கொடுத்துட்றேன், நீ இப்படிலாம் கஷ்டப்படாதடா, எனக்கு பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது, உனக்கு பர்சனல் லைஃபும் சரியில்லை, உன்னோட ப்ரொஃபஷனல் லைஃபும் உனக்கு ஒழுங்காக அமையலை, எதுக்குடா இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நிவினோட அம்மா வந்துட்டு நிவினுக்கு தூபம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்துட்டு யமுனாவை வந்து டிவோர்ஸ் பண்ணிடுடா, ஆனால் நம்ம சொத்துல வந்துட்டு அவள் வந்துட்டு ஒரு ரூபா கூட அவளை நான் அனுபவிக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துலையும் நிவின் வந்து எந்த பதிலுமே தான் சொல்லாமல் இருக்காரு. ஸோ இனிமேல் வரப்போகிற ட்ராக்ல வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஏதோ ஃபங்க்ஷன் மோட் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆன மாதிரி தான் காட்டியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் சாரீஸில் வந்து சித்தி வந்துட்டு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ மார்னிங் ஒரு சாரீ, ஈவினிங் ஒரு சாரியா, இல்லை ரெண்டு டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனே அங்கே நடந்ததா, அது விஜய் காவேரிக்கா, இல்லை தாத்தா பாட்டிக்கு ஏதாவது நடந்ததா, அவங்களுக்கு எண்பது வயசு அப்படிங்கிறனால. ஸோ இந்த மாதிரி எது நடந்திருக்கு அப்படிங்கிறது இன்னும் நமக்கு அப்டேட் வரல. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து விஜய் இவங்களை தனியாக விட்டுட்டு போக மாட்டார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.